அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 22ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே விசேஷம் வாய்ந்தது தான். ஏன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுதுன்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய். ஆடி வெள்ளிக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே போல் ஆடி செவ்வாய்க்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. மேலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை இன்னும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆடி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமும் வந்து இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்படி செவ்வாய்க்கிழமை அது கூட இந்த பிரதோஷம் இது எல்லாமே சேர்ந்து இந்த நாளை சிறப்பாக மாற்றி இருக்கிறதுனால தான் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு மொத்தம் 4 வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா வெற்றிலை பரிகாரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக கல்லுப்பு பரிகாரம் ஒன்று காலையில் பதிவில் போட்டிருந்தேன். அடுத்தது கையில் நாலே நாலு மிளகு வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று இரவு தூங்குறதுக்குள்ளர கையில் இது ஒன்று மட்டும் இருந்தாவே போதும், தீராத கடன் பிரச்சனை கஷ்டங்கள் இது எல்லாமே வந்து தீரும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தது அப்படிங்கும்போது அது எல்லாமே வந்து நீங்கும், விடியும் பொழுதுலேயே வந்து மாற்றம் நிகழும் அப்படிங்கிறது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்படி நான் போட்டிருந்த எந்த ஒரு பரிகாரமுமே உங்களால் வந்து செய்ய முடியல அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செய்யலாம். இவை தவிர நீங்கள் இன்றைக்கி பிரதோஷ வழிபாடு வீட்டிலையும் செய்யலை கோவில்லையும் செய்யலை அப்படிங்கும் போதும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நான் வந்து நீங்கள் மேலே சொன்ன அந்த பரிகாரங்களும் என்னால் முடிஞ்சதெல்லாம் வந்து செஞ்சுருக்கேன், இவை தவிர நான் இன்றைக்கி வந்துட்டு கோவிலுக்கும் போய் வழிபாடு செஞ்சேன், அப்போவும் நான் இந்த பரிகாரத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ட்டு தாராளமாக செய்யலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறத நீங்கள் இன்று இரவு 8 to 9 மணிக்கு வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. சாதாரணமாகவே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைங்கிறது விசேஷமான பலனை தான் கொடுக்கும். அதுவும் இது ஆடி முதல் செவ்வாயாக இருக்குது, அதனால் இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு 2 பொருட்கள் வந்து தேவைப்படுது. ரெண்டுமே நம்ம வெளியில் போய் கடையில் வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளே வந்து போதுமானதாக இருக்கும். சரி, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உரிய துவரம்பருப்பு தான். செவ்வாய்க்கிழமை நாளில் துவரம்பருப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தி தான் இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக பணமும் வந்து சேரும். அதனால் நீங்கள் துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா 9 அப்படிங்கிற எண்ணிக்கையிலையும் வந்து எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளி வெல்லம் வந்து தேவைப்படுது. வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற சர்க்கரையவே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டு பொருள் தான் தேவை. இன்னுமே சிறப்பான பலன் கிடைக்கணும்னா நீங்கள் தேன் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போது எல்லாத்து வீட்லேயும் தேன் இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனால் இந்த துவரம்பருப்பும் சர்க்கரையும் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் இது ரெண்டையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு இடிக்கல்ல போட்டு கொஞ்சம் கொரகொரப்பான ஒரு இது மாதிரி வந்துட்டு நீங்கள் இடிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா முழுசாக போடுறதை காட்டிலும் இப்படி நம்ம இடித்து பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. இப்போ நீங்கள் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணுன்ட்டு இன்றைக்கி பிரதோஷமாகவும் இருந்ததுனால நீங்கள் சிவபெருமான் நந்தி பகவானையும் வேண்டிக்கோங்க, கூடவே முருகப்பெருமானையும் வேண்டிக்கோங்க. ஆடி மாதமாக இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வத்தையும் வந்து வேண்டிக்கோங்க. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் ஒரு சில பரிகாரத்துக்கு ஒரு பிரச்சனை தான் சொல்லணும்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கு நீங்கள் எத்தனை கஷ்டங்கள் இருக்குதோ, எத்தனை பிரச்சனைகள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே சொல்லி உங்களை விட்டு அதெல்லாம் நீங்கணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டின கையோட இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய நிலைவாசல் படிக்கிட்ட அப்படியே வந்து தூவி விட்டுருங்க. இல்லை அங்கெல்லாம் போட்டால் இப்போ ஆப்போசிட் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கும் எறும்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் அல்லது கேட்டுக்கு வெளியில் நீங்கள் போட்டுட்டு வர்றது சிறப்பு. சாதாரணமாகவே பிரதோஷ நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவும் இது செவ்வாய்க்கிழமையினால் வேறு இருக்குது இல்லையா? செவ்வாய் பகவானுக்கு உகந்த இந்த துவரம் பருப்பை இந்த நாளில் வீட்டில் வாங்கி வச்சாலே சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் தானம் கொடுத்தாலும் சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம மற்றவங்களுக்கு தானம் வாங்கி கொடுக்கும் அளவுக்கு நமக்கு வசதி இல்லை அப்படின்னாலும் இது போல் ஒரு 9 துவரம் பருப்பை உடச்சி அது கூட சர்க்கரையோ வெல்லமோ கலந்து எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானம் கொடுக்கறது முடியாத காரியம்ன்ட்டு ஒன்று இல்லை இல்லையா? அதனால் அவசியம் வந்து இதை பண்ணுங்க. இதை சாப்பிடக்கூடிய அந்த பறவைகளும் எறும்புகளும் வந்து உங்களை வாழ்த்துங்க. மேலும் இதை யார் எனக்கு தானமாக கொடுத்தாங்களோ அவங்களுடைய கோரிக்கையும் விருப்பங்களும் நிறைவேறணும்னு சொல்லி நமக்காகவும் இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோ. என்னடா இவங்க அடிக்கடி இது போல் தானம் கொடுக்க சொல்லி வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க.
நீங்கள் ஒரு சில கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து தீர மாட்டேங்குது, பரிகாரம் பலிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு எல்லாமே கர்ம வினைகள் தான் வந்து காரணம். நான் சொல்லக்கூடிய இந்த தான பரிகாரங்களெல்லாம் நீங்கள் செய்வதன் மூலமாக சீக்கிரமாகவே உங்களுக்கு கஷ்டங்கள் குறையிறத கண் முன்னாடியே வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் இது போல சிறப்பான நாளில் நம்ம செய்யும்போது இன்னும் நமக்கு அதிரடியான பணவரவு ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பாவங்களும் பார்த்திங்கன்னா சர்ருன்னு குறையும் அப்படின்னே சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.